Hello hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் தான் அறுக்கிறேன். எதுக்குன்னா இந்த மூக்கல்ல இருக்குது பாருங்க, அது போட்டிருக்கேன், அடுப்பில் வெந்துட்டுருக்கு. கொட்டை வந்து பாதி வெந்துருச்சு, இன்னொரு பாதி வேகிறது இருக்குது. நம்ம அதுக்குள்ளே இந்த கத்திரிக்காயை அரிஞ்சு அதில் போட்டுடலாம். பாதி வெந்துருச்சு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா, களியும் மூக்கல்ல கத்திரிக்காய் போட்டு புளி குழம்பு. என்னடா காலையிலே களின்னு நினைக்குவீங்க, அரிசி தீந்து போச்சு, நெல் அரைச்சிட்டு வரணும். நேற்று கைனியில் வேலை இருந்ததுனால அரைச்சிட்டு வர முடியல. அதனால் இன்றைக்கி போய் அரைச்சிட்டு வந்தால் தான் அரிசி. அதனால தான் காலையிலேயே களி செய்கிறேன். நாங்கள் வந்து வில்லேஜில் இருக்கிறதுனால காலையில் நேரத்தில் டிஃபனு, சப்பாத்தி அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இங்கே நாங்கள் என்ன செய்கிறோமோ அதுதான் எங்களுக்கு ஒரு சாப்பாடு. கட் பண்ணி பிடிக்க காயெல்லாம் அறுத்துட்டேன், அறுத்து போட்டுட்டேன். இது வெந்துட்டுருக்கட்டும். வாங்க நம்ம அதுக்குள்ளே இதுக்கான கூட்டு தயாரிச்சிடலாம். நம்ம வந்து மசாலாவுக்கு தேவையான வெங்காயம் பூண்டு அதெல்லாம் போட்டு வணக்கி ரெடி பண்ணலாம். வாங்க என்னென்னு பாருங்கள், அறுக்கிறேன். சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சால் தாங்க, பாப்பாங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க முழிக்கிறதுக்குள்ளே நம்ம சமையல் செஞ்சுக்கணும் தாங்க. இல்லைனாலும் அவங்கள வச்சுட்டு செய்ய முடியாது. அவங்கள வச்சுக்கிறதுக்கும் யாரும் இல்லை. இது வந்து இந்த பாண்டலில் வந்து மாற்றிக்கலாம்.
எல்லாம் கழுவி போட்டுக்கலாம். எல்லாரும் வெங்காயம், பூண்டு, தக்காளி அதெல்லாம் வணக்கி போட்டு தான் செய்வாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் நாங்கள் எப்பயுமே வணக்கியெல்லாம் போட்டு செய்ய மாட்டோம். எல்லாமே கூட்டு அரைச்சி தான் செய்வோம். அடுத்து தக்காளி அரிஞ்சு போட்டுக்கலாம். இதுவும் அதிலே கொட்டிக்கலாம். ஒரு மூணு கருவேப்பிலை கொத்து இதில் போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய். தேங்காவும் நாங்கள் என்றைக்குமே காசு கொடுத்து கடையிலலாம் வாங்குறதில்ல. எங்களது வந்து மரம் இருக்குது கைனியில். என்றைக்காவது இருங்க, நான் கைனிக்கு போனேன்னா அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
அவ்வளோதான் ஆயிடுச்சு. இதுலேயே போட்டுக்கலாம் எல்லாம். அவ்வளோதாங்க. இதில் இதெல்லாம் போய் நான் வணக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன், இருங்க. அவ்வளோதாங்க, கூட்டு ஆட்டிட்டு வந்துட்டேன். இதில் நான் வெறும் மஞ்சள் தூளும் நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா மிளகாய் தூள், அது மட்டும் தான் கலந்துருக்கேன். வாங்க அதில் ஊற்றிடலாம். வெயில் வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுமே நம்ம தாளிச்சிட்டோம்னா குழம்பு ரெடி. அதுக்கப்புறம் நம்ம களிக்கு வந்து ஒலை வச்சு களி செய்யலாம். அதான் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொட்டை காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வாங்க எடுத்து வச்சுட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதான் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நம்ம வந்து களிக்கு ஒலை வச்சிடலாம்.
ஒலை கொதிச்சிச்சு, நம்ம வந்து ஆரி மாவு சேர்த்துடலாம். எல்லாம் ஒரு அளவு தாங்க, சும்மா அப்படி மெஷர்மெண்ட் எல்லாம் பண்ணியெல்லாம் கொட்டலை. இவ்வளோ தண்ணிக்கு இவ்வளோ மாவு சரியாக போகும் அப்படின்ட்டு தான் கொட்டுறேன் நான். அவ்வளோதாங்க. மாவு வெந்துருச்சுன்னா நம்ம வந்து களி கிண்டிடலாங்க. அவ்வளோதான், அவ்வளோதாங்க, களி கிளாறிடலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க கடைசியில் சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும். இது தண்ணி எதுக்கு எடுத்து வச்சேன்னா, நம்ம இழுத்து கிளறும் போது வந்து ஒவ்வொரு வாட்டி கெட்டியாக வந்துருங்க களி. அப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி இதில் இருக்கிறத வந்து இதுக்கு வந்து நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சதே நல்லதாக போச்சு, ஏன்னா இதில் இருந்த தண்ணியே இதுக்கு சரியாக போச்சு. இதுதாங்க கரெக்டான பதம் களிக்கு. பாருங்க, கட்டியே ஒன்று கூட இல்லை. இந்த மாதிரி தாங்க களியெல்லாம் எங்கள் பாட்டியெல்லாம் கிளறுவாங்க, நாங்கள் இப்படி தான் செய்வோம். அவ்வளோதாங்க, களி வந்து நான் கிளறிட்டேன். களி எப்படி வெந்துச்சுன்னு பார்க்கணுன்னா தண்ணி வந்து கையில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு ஒரு வாட்டி இப்படி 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 பாருங்கள், இப்படி வந்து அமுத்தி பாருங்கள். கையில் எந்தில் வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள். அப்படி இருந்தால் தான் களி வந்து வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ வாங்க உருண்டை பிடிச்சிடலாம்.
பாருங்க, இந்த மாதிரி இதில் இருக்கிறது எல்லாமே பிடிச்சிக்கலாம். களியெல்லாம் உருண்டை பிடிச்சிட்டேன். சரி வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம். எங்கள் மம்மி சூடு சூடாக செஞ்சு தந்திருக்காங்க களியும் குழம்பும். வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். கொட்டை நல்லா வெந்திருக்கு. இப்போ களி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக நல்லா இருக்குது. மம்மி இதுக்கு கருவாடு போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
கருவாடு இல்லைப்பா, அதனால போடல. கருவாடு போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும் இது இந்த டேஸ்ட்டு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.